ஏழாம் வகுப்பு தமிழ் மூன்றாம் பருவம் இயல் 1 மொழியை ஆள்வோம்ல உள்ள ஆன்சர் பார்க்கலாம். கீழ்காணும் தலைப்புகளில் ஒன்று பற்றி 2 நிமிடம் பேசுக. நான் விரும்பும் கவிஞர். நான் விரும்பும் கவிஞர் மகாகவி பாரதியார். நான் விரும்பும் கவிஞரான பாரதியாரை பற்றி பேச வந்துள்ளேன். இந்திய தாயின் மடியில் ஆனந்தமாய் தவழ வேண்டிய நாம் அடிமைகளாய் சுருண்டு கிடந்ததை பொறுக்காமல் நம்மை மீட்க நம்மிடையே சுதந்திர உணர்வையும் எழுச்சியையும் வீரம் மிகுந்த தன்னுடைய பாடல்களால் ஏற்படுத்தியவர் பாரதியார். இவர் சாதி, மதம், இனம், மொழி, மத வேறுபாடுகளின்றி அனைவரையும் தம் பாடல்களால் ஒன்றிணைத்தவர். மகாகவி பாரதியார் தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தில் 1882ஆம் ஆண்டு டிசம்பர் 11ஆம் தேதி சின்னசாமி ஐயர் லக்குமி அம்மாள் தம்பதியருக்கு மகனாக பிறந்தார். இவரது இயற்பெயர் சுப்பிரமணியன். தம் இளவயதிலே தமிழில் கவிதைகள் பாடி அனைவரையும் கவர்ந்தார். இவர் 16 வயதினிலேயே எட்டயபுரம் அரசவையில் கவிதை பாடி பாரதி எனும் பட்டத்தை பெற்றார். பாரதி என்றால் கலைமகள் என்பது பொருளாகும். தமிழ், வடமொழி, ஆங்கிலம் என பல மொழிகளில் தன் புலமையினை மேம்படுத்தி கொண்டவர். பாரதியாரின் உள்ளத்தில் விடுதலை வேட்கை எப்போதும் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டே இருக்கும். அதன் வெளிப்பாடே அவருடைய பாடல்கள். அவர் தம் பேச்சாலும் எழுத்தாலும் விடுதலை வேட்கையை தூண்டியவர். அது மட்டுமா, வ.உ.சி. சுப்பிரமணிய சிவா முதலான விடுதலை போராட்ட வீரர்களுடன் சேர்ந்து விடுதலை பற்றி கலந்துரையாடுவார். விடுதலை போராட்டத்தில் முழு மூச்சாக ஈடுபட்டார். அவர் பாடிய பாடல்களும் கட்டுரைகளும் விடுதலை பற்றி மட்டுமே எதிரொலித்தது. பாரதியார் அகன்று விரிந்த விசால பார்வை இந்திய நதிகளை இணைத்தது, மாநிலங்களை இணைத்தது. அதற்கு சான்று சிந்து நதியின் மிசை நிலவினிலே என்ற பாடல் வரிகள்தான். கங்கை நதிபுறத்து கோதுமை பெற்று கொண்டு காவிரி வெற்றிலையை மாறு கொள்வோம் என்று பாடியுள்ளார். இந்தியாவின் ஒன்றுபட்ட நிலைக்கு தமிழ் சமுதாயம் இணைந்து செயல்பட நிறைய பாடல்களை தம் பாடல்களை பார் முழுவதும் பரவ செய்தவர் பாரதியார். இவர் விடுதலை போராட்ட காலத்தில் மக்களை நோக்கி இந்த நாடு நம் எல்லோருக்கும் சொந்தம், நாம் எல்லோரும் இந்நாட்டுக்கு சொந்தம் என்று பாடினார். பாரதியார் நம்பிக்கையின் மறு உருவம் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஏனெனில் இந்தியா விடுதலை கிடைப்பதற்கு முன்பாகவே ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோமென்று ஆடி பாடினார். பல மொழிகளை கற்றறிந்த பாரதி யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாகதெங்கும் காணோம் என்று தமிழ்மொழியின் சிறப்பை எடுத்துரைத்துள்ளார். சாதி கொடுமைகள், பெண்ணடிமை, சமூக ஏற்றத்தாழ்வுகள் என்று அனைத்தையும் இந்நாட்டிலிருந்து நீக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தவர். வளமான வலிமையான பாரதத்திற்கு தேவையான சிறந்த வழிகள் யாவும் அவருடைய பாடல்களில் உள்ளன. அதை நாம் பின்பற்றினால் அவர் கனவில் கண்ட பாரதத்தை நாம் நிகழ்காலத்தில் உருவாக்க முடியும்.
என்பதை கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். எனக்கு பிடித்த பாடல். அனைவருக்கும் வணக்கம். எனக்கு பிடித்த நாட்டுப்புற பாடல் பற்றி இங்கே பேச வந்துள்ளேன். நாட்டுப்புற பாடல்கள் ஏட்டில் எழுதப்படாத ஓர் இலக்கியம். வழி வழியாக முன்னோர் பாடியதை கேட்டும் அதோடு தங்கள் ரசனைக்கேற்றவாறு அவற்றின் வார்த்தைகளை சேர்த்து நாட்டுப்புற பாடல்கள் உருவாயின. நாட்டுப்புற பாடல்களில் சொல்லப்படாத கருத்துக்கள் கிடையாது. மிக கடினமான கருத்துக்களை கூட மிக சுலபமாக பாடிவிடுவார்கள். ஆழமான கருத்துக்களுடன் ழகர லகர ளகர எழுத்துக்கள் உச்சரிப்பு மற்றும் ரகர ரகர உச்சரிப்புகள், நாப்பிளர்ச்சி பிறழ்ச்சி இல்லாமல் பாடும் பயிற்சி ஆகியவை நாட்டுப்புற பாடல்களில் கிடைக்கின்றன. கடலையிலே ஓர் உரல் உரலுது பொரளுது தத்தளிக்குது தாளம் போடுது கடலை தளர உழுது கடல களகடலை விதைச்சேன் களகடலையும் கலகடலையாச்சு. வியாழக்கிழமை ஏழைக் கிழவன் வாழைப்பழம் வழுக்கி கீழே விழுந்தான். வெள்ளையர் ஆட்சியை உள்ளே நுழைய விட்டது நம் தவறு. அதை வெகு அழகாக ஒரு நாட்டுப்புற பாடல் கூறுகிறது. ஓரான் ஊரான் தோட்டத்தில் ஒருவன் போட்டது வெள்ளரிக்காய் காசுக்கு ரெண்டு விற்க சொல்லி காகிதம் போட்டானாம் வெள்ளைக்காரன். வெள்ளைக்காரன் பணம் வெள்ளிப்பணம் வேடிக்கை காட்டுதாம் சின்ன பணம். இவ்வாறு நாட்டுப்புற இலக்கியங்கள் பல செய்திகளை எடுத்து கூறுகின்றன. இவ்விலக்கியம் எளிமையான சொற்களால் அமைக்கப்பட்டுள்ளதால் அனைவராலும் இதனை படித்து உணர முடியும். எனக்கு பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். பாடலை படித்து வினாக்களுக்கு விடையளிக. வினா பாடல் பனைமரமே பனைமரமே ஏன் வளர்ந்தாய் இத்தூரம் குடிக்க பதனியானேன் கொண்டு விற்க நுங்கானேன் தூரத்து மக்களுக்கு தூதோலை நானானேன் அழுகிற பிள்ளைக்கு கிளுகிளுப்பை நானானேன் கைதிரிக்கும் கயிறுமானேன் கன்று கட்ட தும்புமானேன். வினாக்கள்: பனைமரம் தரும் உணவுப் பொருட்கள் யாவை? பதனி, நுங்கு ஆகியவை பனைமரம் தரும் உணவுப் பொருட்களாகும். பனைமரம் யாருக்கு கிளுகிளுப்பை தரும்? பனை மரமானது அழுகிற பிள்ளைகளுக்கு கிளுகிளுப்பை தருகிறது. தூதோலை என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. தூதோலை தூது பிளஸ் ஓலை. பனைமரம் மூலம் நமக்கு கிடைக்கும் பொருட்களை பட்டியலிடுக. பதனி, நுங்கு, தூதோலை, கிளுகிளுப்பை, கயிறு, தும்பு முதலியன பனை மூலம் நமக்கு கிடைக்கும் பொருட்களாகும். பாடலுக்கேற்ற தலைப்பை எழுதுக. பனை தரும் வரம். பின்வரும் தலைப்பில் கட்டுரை எழுதுக. என்னைக் கவர்ந்த நூல். என்னைக் கவர்ந்த நூல். முன்னுரை. கல் தோன்றி மண் தோன்றாக் காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி தமிழ்க்குடி என்பது முன்னோர் வாக்கு. உலகின் மிகத் தொன்மையான தமிழ்மொழி பண்டைக் காலத்திலிருந்தே தற்காலம் வரை நமக்கு பல நூல்களை தந்து கொண்டே இருக்கிறது. ஆனாலும் இன்றளவும் உலக மக்களால் போற்றப்படும் உலகப் பொதுமறையாம் திருக்குறளைப் பற்றி இக்கட்டுரையில் காண்போம். உலகப் பொதுமறை. அறம், பொருள், இன்பம் ஆகியவற்றை செம்மையுற நமக்குக் கூறும் திருக்குறள் குறிப்பிட்ட ஒரு நாட்டினருக்கோ மொழியினருக்கோ மட்டும் உரித்தன்று. உலகம் முழுவதற்கும் சொந்தமானது. உலகிலேயே அதிக மொழிகளால் மொழிபெயர்க்கப்பட்ட நூல்களுள் திருக்குறள் மூன்றாம் இடத்தில் உள்ளது.
இதுவரை 107 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டவரும் இங்கு வந்து தமிழ் கற்று திருக்குறளை படித்து பின் தங்கள் மொழிகளில் மொழி பெயர்த்துள்ளனர். அறங்கள் கூறும் திருக்குறள். திருக்குறள் மனிதனுக்கு சொல்லாத அறங்களே கிடையாது. சாதாரண மனிதன் முதல் மன்னன் வரை அனைவருக்கும் கூறப்பட்டுள்ள கருத்துக்கள் பொதுவானவை. எந்த காலத்திற்கும் பொருந்தக்கூடியவை. திருவள்ளுவர் சாதாரண குடிமகனாக வாழ்ந்தவர்தான். ஆனால் அரசன், துறவி, குடும்பத் தலைவன் என்று அனைவருக்கும் வாழ்வியல் நெறிமுறைகளை கூறியுள்ளார். திருக்குறளை படிக்க படிக்க இன்பமும் பண்பும் வளரும். முடிவுரை. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று பாரதி புகழ்ந்துள்ளார். ஏழே சீர்களில் உலக நீதியை சொல்லும் திருக்குறளே நாம் இன்றும் என்றும் விரும்பும் நூலாகும். மொழியோடு விளையாடு. ஃபர்ஸ்ட் நான் ஆன்சர் சொல்லிடுறேன். இடமிருந்து வலம். பின்னலாடை நகரம் திருப்பூர். மலைகளின் அரசி உதகை. தமிழகத்தின் தலைநகரம் சென்னை. நெற்களஞ்சியம் தஞ்சாவூர். வலமிருந்து இடம். மலைக்கோட்டை நகரம் திருச்சி. ஏழைகளின் ஊட்டி ஏற்காடு. மாங்கனி திருவிழா காரைக்கால். மஞ்சள் நகரம் ஈரோடு. மேலிருந்து கீழ். பூட்டு நகரம் திண்டுக்கல். தேர் அழகு நகரம் திருவாரூர். தெற்கு எல்லை கன்னியாகுமரி. புலிகள் காப்பகம் முண்டந்துறை. மேலிருந்து கீழ். பட்டாசு நகரம் சிவகாசி. தூங்கா நகரம் மதுரை. மலைகளின் இளவரசி கொடைக்கானல். கர்ம வீரர் நகரம் விருதுநகர். தொடருக்கு பொருத்தமான உவமையை எடுத்து எழுதுக. என் தாயார் என்னை கண்ணை இமை காப்பது போல காத்து வளர்த்தார். நானும் என் தோழியும் நகமும் சதையும் போல இணைந்து இருப்போம். திருவள்ளுவரின் புகழை உள்ளங்கை நெல்லிக்கனி போல் உலகமே அறிந்துள்ளது. அப்துல் கலாமின் புகழ் குன்றின் மேலிட்ட விளக்கு போல் உலகெங்கும் பரவியுள்ளது. சிறு வயதில் நான் பார்த்த நிகழ்ச்சிகள் பசுமரத்தாணி போல் என் மனதில் பதிந்தன. கொடுக்கப்பட்ட ஊரின் பெயர்களிலிருந்து புதிய சொற்களை உருவாக்குக. திருநெல்வேலி திரு நெல் வேலி வேல். நாகப்பட்டினம் நாகம் பட்டினம் படி பட்டி கப்பம் நாடி நா. கன்னியாகுமரி கன்னி குமரி கனி கரி யா கயா. செங்கல்பட்டு செங்கல் பட்டு செங்கல் பட்டு படு செல் பல் கல் பகல் பகட்டு. உதகமண்டலம் மண் மண்டலம் மடம் உண் கண் தடம் கமண்டலம் கடம். பட்டுக்கோட்டை பட்டு கோட்டை கோடை படை பட்டை கோ கோடு. நன்றி. Please subscribe my channel.